இந்த புதிய நாளில் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தாறு வசனங்கள். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. பரலோக ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களிடத்துல உவமையாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை. ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்துல கோதுமையை விதைக்கிறான். அவன் நித்திரை பண்ணும் பொழுது எதிரி வந்து அந்த நிலத்துல களைகளை விதைத்து விட்டு போகிறான். நம்மிடத்துல ஆண்டவர் எச்சரிப்பாக அந்த காரியத்தின் மூலம் பேசுகிறார். களைகள் என்று சொல்லும்போது நல்ல பயிர் வளரும் போது தேவையில்லாம வளருகிற ஒரு தாவரம் நல்ல பயிரோட வளர்ச்சியை தடுக்கிறதா காணப்படுகிறது. பல விதங்கள்ல பிசாசானவன் எழும்பி அநேக களைகளை போன்ற காரியங்களை நம்ம வாழ்க்கையில விதைத்து விடுறான். அதுக்கு காரணம் நம்ம ஜெபிக்காம உணர்வில்லாத சூழ்நிலை, நம்முடைய கவனக்குறைவு, இப்படிப்பட்ட காரியத்துல அடையாளம் கண்டு கொள்ள முடியாத நிலையில நம்ம இருக்கிறோம். நம்ம ஜாக்கிரதையா கவனமாக இருப்போம். பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிற்கும் போது நம்ம வாழ்க்கையில ஜெயம் எடுப்போம். God bless you.